வணக்கம். ஒரு ஜாதகத்தில் ஒரே ராசியில் சூரியனும் புதனும் சேர்ந்து இருந்தால் நல்ல யோகமான ஜாதகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி புதனும் சூரியனும் ஒரு ராசியில் சேர்ந்து இருந்தால் அதுக்கு பேர் நிபுணத்துவ யோகம் அல்லது புத ஆதித்ய யோகம்னு பேர். அந்த மாதிரி ஜாதகத்தில் இருக்கிறவங்க அவங்களுக்கு படிப்பு ஆனாலும் சரி, அவங்களோட கல்வி அறிவானாலும் சரி, அவங்களோட புத்தி கூர்மையும் அதிகமாக இருக்கும். எந்த விஷயத்தையுமே கொஞ்சம் எளிதாக கிரகித்து கொள்ளுகிற தன்மை இருக்கும். கற்பூர புத்தி அப்படின்னு சொல்லலாம். இப்போ 10 பேர் ஒரு இடத்துல இருந்து ஒரு புது விஷயத்தை சொன்னால் இந்த சூரியனும் புதனும் சேர்ந்து இருக்கிறவங்க முதல்ல அதை கிரகித்து கொள்வார்கள், அதை புரிந்து கொள்வார்கள், அதை தெரிஞ்சுப்பாங்க. ஆனால் அதே நேரத்தில் அந்த புதன் சூரியனுக்கு ரொம்ப அருகாமையில் அஸ்தங்கம் ஆயிடுச்சுன்னா அந்த புரிந்து கொள்ளுகின்ற சக்தி வெகுவாக குறைஞ்சிரும். அங்கே வந்து சூரியன் தான் கொஞ்சம் ஆதிக்கம் செலுத்துகிற மாதிரி இருக்கும்.